ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். பணத்தை ஈர்க்கும் 1 ரூபாய் பரிகாரம் velikilamai சுக்கிரஹோரை நேரத்தில் செய்து பாருங்கள். நீங்க வேண்டாம்னு சொன்னாலும் பணம் பல வழிகளில் உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். பெரும்பாலும் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில எல்லோர் வீட்டிலும் இருக்கக்கூடிய கஷ்டம் இந்த பண கஷ்டம். பண கஷ்டத்திலிருந்து ஒரு சில நாட்களிலேயே விடுபட்டு ஒரு சில வாரங்களிலேயே செல்வ செழிப்பில் உயர்ந்த நிலைக்கு செல்லணும் அப்படின்னு சொல்றவங்க இந்த பரிகாரத்தை செய்து பாருங்க. இந்த பரிகாரத்தை செய்த ஒரு சில நாட்களிலேயே உங்களுடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்துல வித்தியாசத்தை நீங்க கண்கூடா வந்து பார்க்க முடியும். இந்த பரிகாரம் செய்த நாள்ல இருந்து நம்முடைய வருமானம் பல மடங்கு பெருகணும். இந்த வருடம் முழுவதும் செல்வ வளத்துல உயர்ந்து நிற்கக்கூடிய அனைத்து வாய்ப்புகளும் நம்மை தேடி வரணும், நல்லதே நடக்கணும் அப்படின்னு மனமுருக இறைவனுக்கிட்ட பிரார்த்தனை வச்சுக்கிட்டு இன்னைக்கான பதிவுக்குள்ள போயிடலாம். இதுவரைக்கும் நீங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறீங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் கொடுத்து ஆல் அப்படின்ற நோட்டிபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கிறீங்க. மறக்காம இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கும் வந்து கொடுத்துருங்க. இந்த பரிகாரத்தை செய்யறது மூலமா ஒவ்வொரு நாளும் நம்ம வீட்டுக்குள்ள பணம் வந்துகிட்டே இருக்க போகுது. நாமும் பணக்காரர்கள் ஆக போகிறோம். தேவைக்கு அதிகமாக பீரோவில் பணத்தை அடுக்கி வைக்க போகின்றோம். இன்றிலிருந்து பணத்துக்கு நாம கஷ்டப்பட போவது கிடையாது அப்படின்னு பாசிட்டிவா அத்தனை விஷயங்களையும் நினைச்சுக்கிட்டே இந்த பரிகாரத்தை செய்ய தொடங்குவோம். நிச்சயமா நாம நினைத்தபடி நம்மளுடைய கைக்கு பணம் வந்து சேரும். ஒவ்வொரு ரூபாயும் லட்சமல்ல கோடி கணக்குல வந்து பெருகும். அது என்ன பரிகாரம், பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்ன, எந்த நாள்ல இந்த பரிகாரத்தை வந்து தொடங்கணும், எந்த நேரத்துல வந்து செய்யணும், அதை வந்து நாம இப்ப வந்து பார்க்கலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்த வரைக்கும் நாம velikilamai அன்னைக்கு தான் வந்து செய்ய போறோம். பொதுவா velikilamai அப்படின்னாவே அது மகாலட்சுமி தாயாருக்கு உரிய நாள். அது மட்டும் இல்லாம சுக்ர பகவானுக்கு உரிய நாள். ஒருத்தருக்கு சுக்ர பகவானுடைய அருளாசியும் மகாலட்சுமி தாயாருடைய அருளாசியும் கிடைச்சிட்டாலே வந்து போதும், அவங்களுக்கு வந்து பண வரவுல எந்தவித தடையுமே வந்துட்டு இருக்காது. அதனால இந்த பரிகாரத்தை வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய சுக்கிரஹோரை நேரத்துல தான் நாம வந்து செய்ய போறோம். நாம நிறைய பதிவுகள்ல ஏற்கனவே இந்த சுக்கிரஹோரை பத்தி சொல்லியிருக்கோம். இருந்தாலும் ஒரு முறை புதிதா இந்த வீடியோவை பார்க்குறவங்களுக்காக நான் இங்க ஒரு முறை வந்து சொல்லிடுறேன். வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய சுக்கிரஹோரை நேரம் அப்படின்றது காலை 6 மணியிலிருந்து 7 மணி வரைக்கும் சுக்கிரஹோரை, மதியம் 1 மணியிலிருந்து 2 மணி வரைக்கும் சுக்கிரஹோரை, இரவு 8 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும் சுக்கிரஹோரை வந்துட்டு வரும். இந்த 3 குறிப்பிட்ட சுக்கிரஹோரை நேரத்துல உங்களுடைய சௌரியத்தை பொறுத்து, அதாவது உங்களுடைய சூழ்நிலையை பொறுத்து நீங்க ஒரு நேரத்தை வந்து தேர்வு செய்து அந்த Sukkra horai நேரத்தில் இந்த பரிகாரத்தை வந்து செய்துக்கலாம். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு வந்து பார்த்துடலாமா? இந்த பரிகாரத்துக்கு நமக்கு 1 ரூபாய் நாணயம் வந்து தேவை. அடுத்ததா பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது மூணையும் சேர்த்து அரைத்த பொடி நமக்கு கொஞ்சம் வந்து தேவை. இந்த 3 பொருள்களும் வந்து பார்த்தீங்கன்னா பணத்தை ஈர்க்கக்கூடிய வசியத்தன்மை கொண்டது. இந்த 3 பொருள்களையும் சம அளவில் வந்து எடுத்து அதை மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சாலே ஒரு பொடி வந்து நமக்கு கிடைக்கும். அந்த பொடியை இந்த பரிகாரத்துக்கு வந்து பயன்படுத்தலாம். எந்த நேரத்தில் நாம் செய்யணும் அப்படின்னு நம்ம ஏற்கனவே வந்து சொல்லிட்டோம். சுக்கிரஹோரை நேரத்தில் செய்வது வந்து சிறப்பு. அப்படி சுக்கிரஹோரை நேரத்தை தவற விட்டுட்டீங்க அப்படின்னா velikilamai மாலை 6 மணிக்கு மேல இந்த பரிகாரத்தை வந்து செய்துக்கலாம். ஆனா வாய்ப்பு இருக்கிறவங்க நம்ம குறிப்பிட்ட அந்த 3 சுக்கிரஹோரை நேரத்துல ஏதாவது ஒரு சுக்கிரஹோரை நேரத்தை பயன்படுத்தி இந்த பரிகாரம் செய்தீங்கன்னா சிறப்பான பலன்களை நம்மளால வந்து பெற முடியும். அடுத்ததா இந்த பரிகாரத்தை நாம எப்படி செய்யணும் அப்படின்றத நாம வந்து பாத்திரலாம். முதல்ல 1 ரூபாயும் நாம தயார் செய்து வைத்திருக்கக்கூடிய வாசனை நிறைந்த அந்த வசிய பொடியையும் கையில வந்து எடுத்துக்கிட்டு உங்க வீட்டோட நிலைவாசலுக்கு வெளியில வந்து போயிடுங்க. உங்க வீட்டுக்கு உள்பக்கம் பார்த்தபடி நீங்க வந்து நின்னுக்கணும். உள்ளங்கைகள்ல 1 ரூபாய் நாணயத்தை வந்து வச்சுக்கிட்டு அது மேல நீங்க தயார் செய்து வைத்திருக்கக்கூடிய அந்த பொடியை வந்து வச்சுக்கிட்டு I am a money magnet அப்படின்ற வார்த்தையை 11 முறை வந்து சொல்லிட்டு இந்த பொடியை அப்படியே உங்க வீட்டுக்குள்ள நீங்க வந்து ஊதி விடணும். 1 ரூபாய் நாணயத்தில் இருக்கக்கூடிய அந்த பொடி அப்படியே உங்க வீட்டுக்குள்ள வந்து பறந்து வரும். இவ்வளவுதான் இந்த பரிகாரம். மிக மிக எளிமையான பரிகாரம். இந்த பொடி எப்படி உங்க வீட்டுக்குள்ள பறந்து வருதோ அது போல நீங்களும் பணத்தை ஈர்த்து உங்களுடைய வீட்டுக்குள்ள வந்து வச்சுப்பீங்க. அதற்காக செய்யப்படக்கூடிய பரிகாரம் தான் இந்த பரிகாரம். இந்த ஒரு பரிகாரத்தை வந்து செய்யும் போதே நாம சொல்லக்கூடிய இந்த மந்திர வார்த்தையானது இந்த பரிகாரத்துக்கு இரட்டிப்பு மடங்கு பலனை கொடுக்கும் அப்படின்றது குறிப்பிடத்தக்க விஷயம். கையில் வைத்திருக்கக்கூடிய அந்த 1 ரூபாயை அப்படியே உங்க வீட்டு பூஜை அறைக்கு கொண்டு வந்து மகாலட்சுமி தாயாருடைய பாதத்துக்கு அடியில வந்து வச்சிருங்க. வச்சுட்டு உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் மகாலட்சுமி தாயார்கிட்டையும் வரக்கூடிய நாட்கள் முழுவதும் பண கஷ்டம் இல்லாம, பண வரவுல தடை இல்லாம நல்ல வருமானம் வந்து பெருகிக்கிட்டே இருக்கணும். பண வரவு ஒரு நல்ல நிலைமையில வந்துகிட்டே இருக்கணும். கடன் அப்படின்ற ஒண்ணு எங்க வாழ்க்கையில இருக்கவே கூடாது அப்படின்ற பிரார்த்தனையை வந்து வச்சுட்டு அந்த 1 ரூபாய் நாணயத்தை நீங்க பீரோவில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து வச்சிடலாம். இல்லைன்னா உங்க வீட்டு பூஜை அறையிலேயே அப்படியே வந்து வச்சிடலாம். நீங்க பணம் வைக்கக்கூடிய பர்ஸ்ல கூட வந்து வச்சுக்கலாம். 48 நாட்களுக்கு அந்த 1 ரூபாய் நாணயத்தை செலவு செய்யாம வந்து வச்சுக்கிறீங்க. அதுக்கப்புறமா அந்த காசை கொண்டு போய் கோவில் உண்டியல்ல சேர்க்கிறது வந்து சிறப்பு. இல்லைன்னா ஏதாவது நல்ல காரியங்களுக்கு நாம வந்து பயன்படுத்திக்கலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்த வரைக்கும் நாம முன்பே சொன்னது போல velikilamai வரக்கூடிய சுக்கிரஹோரை நேரத்துல வந்து செய்யலாம். அப்படி அந்த சுக்கிரஹோரை நேரத்தை தவற விட்டுட்டீங்க அப்படின்னா velikilamai என்று வரக்கூடிய ராகு காலம் யமகண்ட நேரத்தை தவிர்த்து மற்ற நேரங்களில் வந்து செய்யலாம். இல்லைன்னா மாலை நேரம், பொதுவாகவே வீட்டில் மாலை நேரத்தில் நாம் விளக்கேற்றுவோம். அந்த மாலை 6 மணிக்கு மேலே உங்கள் வீட்டு பூஜை அறையில் விளக்கு வந்து ஏற்றி வச்சுட்டு கூட இந்த பரிகாரத்தை நீங்கள் வந்து செய்துக்கலாம். ஆனால் நான் மறுபடியும் சொல்கிறேன், இந்த குறிப்பிட்ட 3 சுக்கிரஹோரை நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தை வந்து பயன்படுத்தி இந்த பரிகாரத்தை வந்து செய்து பாருங்க. நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு பணவரவு வந்துட்டு இருக்கும். இதுவரை பணவரவுல இருந்த தடைகள் வந்து நீங்கும். பண பிரச்சனை, பண கஷ்டம், யாருக்கிட்டையாவது பணம் கொடுத்துட்டு அது திரும்ப வராமல் இருக்குது அப்படின்னா அந்த பணமும் உங்களுக்கு வந்து திரும்ப வரும். பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு சக்தி உங்களுக்கு இயல்பாகவே வந்து வந்துடும். நிச்சயமா நம்பிக்கையோடு செய்கிறவங்களுக்கு இந்த பரிகாரம் கை கொடுக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் வந்து கிடையாது. இந்த பரிகாரத்தை பொறுத்த வரைக்கும் நாம எப்பெல்லாம் செய்யலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஏதாவது ஒரு அவசர தேவைக்கு பணம் வந்து தேவைப்படுது, இல்லைன்னா ரொம்ப பண கஷ்டமா இருக்கு, ஏதாவது கடன் பிரச்சனையில சிக்கி தவிக்கிறீங்க, அந்த கடனை எப்படி நாம திருப்பி தர்றது, அதுக்கு வழியே இல்லையா அப்படின்னு வந்து தவிச்சிட்டு இருக்கீங்க, இல்லைன்னா யாருக்கிட்டையாவது பணத்தை கொடுத்துட்டு அதை திரும்ப வாங்க முடியாம இருக்கீங்க அப்படின்ற சூழ்நிலையிலலாம் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்த வரைக்கும் 48 நாட்களுக்கு ஒரு முறை நீங்க செய்துக்கிட்டே வரக்கூடிய பட்சத்துல ஒரு 3 முறை 48 நாள் 48 நாள் அப்படி செஞ்சுட்டு வர பட்சத்துல பண வரவுல இருக்கக்கூடிய அனைத்து தடைகளும் வந்து நீங்கி நல்ல ஒரு பணவரவு வர்றதை நீங்க கண்கூடா வந்து பார்க்க முடியும். ஆனா இந்த பரிகாரம் செய்து அதனுடைய முழு பலனையும் நீங்க அடையணும் அப்படின்னா இந்த பரிகாரத்தை முழு நம்பிக்கையோடு நீங்க செய்யணும். நாம எந்த ஒரு வழிபாடா இருந்தாலும் சரி, பரிகாரமா இருந்தாலும் சரி, மனதுல முழு நம்பிக்கை வைத்து நம் மீது நம்பிக்கை இருக்கணும். அதுக்கப்புறமா குலதெய்வத்தின் மீதும் உங்க இஷ்ட தெய்வத்தின் மீதும் மகாலட்சுமி தாயாரின் மீதும் நம்பிக்கை வைத்து பண கஷ்டத்துக்கு தீர்வு தரக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்து பாருங்க. கண்டிப்பா அனைவருக்கும் நல்லதே வந்து நடக்கும். உங்களுடைய வருமானமும் வந்து பெருகும். அதற்கு மகாலட்சுமி தாயாருடைய அருள் அனைவரோடும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிக்கிறீங்க. உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துகளையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.